Praise Lord.
வார்த்தை.
வார்த்தையின்படி தான் வாழ்க்கை.
எபிரெயர் ஆறு பதினொன்று. நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்துக் கொள்கிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருந்து.
ஆமென். இந்த நாளில் இதை பார்த்துட்டு இருக்கிறவங்கள பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என் வாழ்க்கையில் இன்னும் வாக்குத்தத்தம் நிறைவேறவே இல்லையே அப்படி சொல்லி அசதியாகி சோர்ந்து போய் ஒரு மனசில் ஏதோ ஒரு பாரத்தோடு இருந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், வாக்குத்தத்தங்களை நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன். அதற்காண்டி நீங்கள் எப்படி இருக்கணுமா, சந்தோஷத்தோடு, அதாவது விசுவாசத்தினோடு கூடிய நீடிய பொறுமையோடு அமர்ந்துருங்க அப்படின்னு சொல்லி வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்கணும்னு சொன்னால் விசுவாசத்தோடு கூடிய நீடிய பொறுமை உங்களுக்கு வேணும். ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை உங்கள் வாழ்க்கையில் தரமாக நிறைவேற்றணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீடிய பொறுமையோடு நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. நிச்சயமாக உங்களுக்குன்னு கொடுத்த வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் நிறைவேற்றுவார். ஸோ அசதியாகாதீங்க. ஆண்டவர் சொன்னதை கரெக்டாக செஞ்சு முடிப்பார். உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலையும், திருமண விஷயத்துலையும் சரி, உங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்துலையும் சரி, உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து உங்கள் பிஸ்னஸ் விஷயத்துலையும் சரி, ஆண்டவர் சொன்னதை கரெக்டாக செஞ்சு முடிப்பார். அசதியாக இருக்காதீங்க. விசுவாசத்தோடு கூடிய நீடிய பொறுமையோடு வந்து அதை அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க, சுதந்திரித்துக் கொள்ளுங்க. ஆமேன். God bless you.
Amen.